ஒரு அருமையான வாசகம் சொல்லுவாங்க தெரியுமா, மாற்றி யோசி. நீ ஒவ்வொரு தடையும் மாற்றி யோசிக்கும் போது நிச்சயமா உனக்கு உன் கேரக்டருக்கு ஏத்த மாதிரி எப்படி கான்சென்ட்ரேட் பண்ணும் வழி கிடைக்கும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு கவனம் சிதறுது, எதனாலலாம் சிதறுதுன்னு ஒரு பேப்பர் எடுத்து எழுதிப்பாரு. செல்போனால சிதறுது, ரைட். செல்போனை ஒழிச்சு கேட்டா என்ன வழின்னு எழுதிப்பாரு. ஒன்டே பதில் இருக்கும், இல்லாம இருக்காது. செல்போன் இல்லாம வாழ முடியாதா? முடியுமா? முடியாதா? முடியும். முடியும் அப்படின்னா முடியாது அப்படின்னா, முடியாதுன்னா ஏன் முடியாது? எனக்கு நிறைய பேர் கால் பண்ணுவாங்க. யாரு கால் பண்ணுவா? கலெக்டரும் கவர்னருமா பண்ண போறாங்க? சத்தியமா கிடையாது. உங்க அப்பா அம்மா தான். சத்தியமா நீ படிக்கிறேன்னு சொன்னா அவங்க உங்களை எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க, பண்ணவே மாட்டாங்க. நீ சொல்றீல போலியா என்னைய தொடர்பு கொள்வாங்கன்னு சொல்லி, இது நான் ஒரு உதாரணத்துக்கு செல்லுன்னு சொல்றேன். இன்னைக்கு செல்லை யூஸ் பண்ணி தான் நம்ம படிக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கோம், அது வேற விஷயம். பட் இருந்தாலும் என்னுடைய கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆக என்ன காரணம்? நீ உட்கார்ந்து எழுதுனாலே என்னைக்கு விடையை உனக்குள் தேடுகிறாயோ அன்னைக்கு உனக்கு ஏத்த மாதிரியான விடைகள் உனக்கு கிடைக்கும். The best motivation is self motivation.